வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சுவிஸில் இருக்கிற ஃபார்முகளை பற்றியும் பழைய வீடுகள், ஆம், அவங்க என்ன வாகனங்களை வச்சு ஆம், விவசாயங்கள் செய்கிறாங்க, எப்படியான விவசாயங்கள் செய்கிறாங்கன்றத நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் ஆஹ் இங்க இருக்கிற மாட்டு பண்ணை, குதிரை பண்ணை எல்லாம் இப்படித்தான் இருக்கும். உள்ள அந்த சாப்பாடுகள், மாடுக்குரிய சாப்பாடுகள் எல்லாம் இங்க இவங்களுக்கு வெயில் காலத்துல முளைக்கிற புல்லுகளை எல்லாம் வெட்டி அதை பதப்படுத்தி அவங்க அடுக்கி வச்சு அதை ந- குளிர்காலத்துல கொடுப்பாங்க. அதே நேரம் இந்த பி பியோ சுவிஸ் என்று இந்த இருக்கிற இந்த மார்க் வந்து என்னத்துக்காக இருக்குன்னு சொன்னா இயற்கையான, அதாவது மருந்து கலப்பணங்கள் எதுவும் இல்லாமல் இயற்கையாக இங்க பால்கள் ஆம், வ- போன்ற நிறைய வகையான அவங்களுடைய உற்பத்திகள் எல்லாத்தையும் இங்க நாங்கள் வா நேரடியாகவும் வந்து வாங்கலாம். இவங்கள் அதை ஏற்றுமதியும் செய்வாங்க. ஆம், இந்த இருக்கிற இப்படியான ஆயுதங்கள் தான் இவங்கள் பயன்படுத்துறாங்க. இந்த மண்களை சின்ன சின்ன மண்களை குத்துறதுக்கு, உழவுறதுக்காக பயன்படுத்துறாங்க. ஆஹ் பாரம்பரியமாக இவங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த இடம் வந்து ஆஹ் ஒரிஜினல் சுவிஸ்காரங்கள இடமாத்தான், நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது வீதம் ஃபார்ம் வச்சிருக்கிறவங்க சுவிஸ்காரங்கள இடமாத்தான் இருக்கும். இவங்கள் வந்து சுவிஸ்ல நல்ல வசதி படைச்ச ஆட்களா இருப்பாங்க. இவங்கள் சொந்தமா மாடுகள், ஆம், குதிரைகள், சொந்தமா வயல்காணிகள் வச்சிருப்பாங்க. விட்டுறாங்கண்ணா. மலை ஊத்துல இருந்து தான் இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மலை ஊற்றுல இருந்து நேரடியா வர தண்ணி. இந்த தண்ணி வந்து ஆஹ் இயற்கையான நல்ல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி. இதை சும்மாவே நாங்கள் குடிக்கலாம். இது மாதிரி இ- நிறைய இடங்கள்ல நாங்கள் இதை பார்க்கலாம். இதை வந்து ஒரு பாரம்பரியமாவே அவங்கள் இதை வச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துல வந்து முதல் முதலா சுவிஸுக்கு மாடுகள் மேய்க்கிறதுக்காகத்தான் இங்க வந்திருந்தாங்கள் ஆட்கள். பக்கத்து நாட்டுல இத்தாலி, ஜெர்மன், பிரான்ஸ் ஆம், போன்ற நாடுகள்ல இருந்து மாடு மேய்க்கிறதுக்காக வந்தாங்க. அப்படி மாடு மேய்க்கிறதுக்கு வார டைம்ல அவங்களுக்கு தண்ணி இல்லாத காரணத்தால தான் இடையில இடையில இந்த தண்ணிகளை வச்சு பராமரிச்சாங்க. அது இன்றைக்கு வரைக்கும் எங்க பார்த்தாலும் எந்த ரோட்ல, எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு, உங்களத்துக்கு பக்கத்துல என்று சொன்னாலும் இப்படி தண்ணி வழியிற இடங்களை நிறைய பார்க்கலாம். நான் அடுத்தடுத்த வீடியோல எங்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்றதை உங்களுக்கு காட்டுறேன்.
இயந்திரம் வந்து இவங்க இங்க உழுறத்துக்காக, அதோட சேர்த்து அவங்களோட பயிர்களை வெட்டுறதுக்காக, இங்க வந்து இவங்க பார்லி பார்லி வந்து இங்க நிறைய விளைய வைப்பாங்க. அந்த பார்லியை வெட்டுறதுக்காக இதை பயன்படுத்துவாங்க. அதோட சேர்த்து சோளம் செய்வாங்க. சோளம் ஆஹ் பெரும்பான்மையாக எண்பது விதமான சோளம் வந்து ஆஹ் தீவனத்துக்காக, குதிரை தீவனங்கள், மாட்டு தீவனங்களுக்காகத்தான் அந்த சோளம் அறுவடை செய்யப்படுது. அதுக்காக பயன்படுத்துவாங்க. இப்படியான மெஷின்கள் ஒவ்வொருத்தருக்கும் சொந்தமாவே இருக்கும், அவங்களோட ஃபார்ம்ல சொந்தமாவே இருக்கும். எங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை வந்தால் இவங்களுக்கிட்ட வந்து கேட்டு வாங்கி கொள்ளலாம். சிலர் வந்து ஆஹ் கொடுத்து உதவுவாங்க, சிலர் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த மாடுகள் குதிரைகளுக்கான உணவுகளை இப்படித்தான் சேமிச்சு வச்சிருப்பாங்க. ஆஹ் அந்த மேலே ஏத்தி வச்சிருக்கிறாங்க பாருங்கோ, அப்படி ஏத்தி வச்சுட்டு பிறகு அவங்களுக்கு தேவையானதை கீழே இறக்கி எடுப்பாங்க. அதுக்குரிய மெஷினரிகளும் அவங்கக்கிட்ட இருக்கும். அந்த புல்லை சும்மா கொடுக்காமல் அதை அவங்க அரைச்சி அந்த மாட்டுக்கு ஏத்த மாதிரி சாப்பிட்றதுக்குரிய மாதிரி தான் கொடுப்பாங்க. இப்ப சம்மர் காலம், வெயில் காலம் என்றபடியால மாடுகளை வெளியில மேய விடுவாங்க. வெளியில இயற்கையாவே மாடுகள் புல்லுகளை சாப்பிடும். அவங்களுக்கு குளிர்காலங்கள்ல தான் அதிகமா இந்த இந்த தீவனங்கள் தேவைப்படும். இந்த பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பழங்காலத்து குதிரை வண்டில். ஆஹ் இது வந்து பாரம்பரியமா இப்படியான ஃபார்ம்கள்ல அவங்க பாவிச்ச பழைய சாமான்களை எறியாமல் வச்சிருப்பாங்க. சிலர் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணினது காணாது, ஆனா நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆஹ் சரி, இவிடத்து நிக்கட்டும். இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இவ்வாறான சிலைகள் வந்து அவங்கள ஒரு ஐதீகத்துக்காக எல்லா ஃபார்முகளுக்குள்ளேயும் இப்படியான சிலைகள் வச்சிருப்பாங்க. ஒன்று நாங்க வைக்கிற மாதிரி கண் திருஷ்டி, இன்னும் ஒன்று வந்து அவங்களோட வயல் காணிகளை கெட்ட சக்திகள் துஷ்ட சக்திகள் அண்டாமல் இருக்கிறதுக்காக அவங்க இப்படியான அஹ், சிலைகளை வச்சு பராமரிக்கிறது அவங்களுக்கு ஒரு ஐதீகமா. இந்த இடம் வந்து அவங்க பால் சேகரித்து வைக்கிற இடம். அவங்களால மிஞ்சுற பால்களை இங்க கொடுத்து ஏற்றுமதி செய்வாங்க. ஆஹ் இது வந்து அவங்களோட ஒரு பாரம்பரியம். அவங்களோட மாட்டுல நாங்க மணி கட்டுற மாதிரி இது கட்டி விடுவாங்க. ஆஹ் சுவிட்சர்லாந்துன்னு சொன்னா டூரிஸ்டா வாரவங்க நிறைய இது வாங்கிட்டு போவாங்க. இதை வந்து வீட்டுல வாங்கி கொழி வைப்பாங்க. இங்க ஆட்கள் கண் திருஷ்டிக்காக கொழி வைப்பாங்க. அந்த குதிரடல் காலில் போடுற தேஞ்ச லாடம் ஆஹ் இதுகள் எல்லாம் அவங்க இங்க சேகரிச்சு வச்சு ஆட்கள் வீட்டுல கண் திருஷ்டிக்காக கொழி வைப்பாங்க. அதே நேரம் இந்த இருக்கிற கலன் இது பாலுக்காக இதைத்தான் பயன்படுத்துவாங்க. ஆஹ் நாங்கள் ஊர்லேயே பெரும்பாலும் இப்போதைக்கு ரப்பர் அப்படியானதெல்லாம் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனா இங்கே இது பாவிக்கப்பட்டு வருகிறது. நாம பார்த்து கொண்டிருக்கிறது இது வந்து சோளன். இந்த சோளம் இப்பதான் போட்டிருக்கிறாங்க. ஆஹ் இந்த சோளம் பெரும்பாலும் குதிரைக்குரிய தீனுக்காக அப்படியே வெட்டி அப்படியே அந்த மிஷின்ல வெட்டி எடுப்பாங்க. எடுத்து அது வந்து குதிரை தீனுக்காகத்தான் அது பயன்படுத்தப்படுது. இங்கிருந்து நிறைய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது இந்த சோளன். அந்த அந்த தூரத்துல பார்க்கிறது கலர் கலரா தெரிறது எல்லாமே ஆஹ் வயல்காணிகள் தான். அது வந்து பார்லி, சோளம் அப்படியான பயிர்கள் தான் அந்த அதுல போட்டிருக்கிறாங்க. அப்படி அந்த நிறைய இடத்துல இருக்கிறது. அந்த தெரிறது ஒரு குக்கிராமம். நாங்கள் நிக்கிறது ஒரு மலை, ஒரு மலை ஒன்றுல தான் நாங்க நிக்கிற இடம் வந்து. ஆஹ் அப்படியே பார்த்தீங்களா இது வந்து பார்லி. இந்த இருக்கிறது தான் பார்லி.
இது வந்து இங்க பியர் தயாரிக்கிறதுக்காக இந்த இருக்கிறத எடுப்பாங்க. இங்கிருந்து பியர் தயாரிச்சு சில நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. இதுதான் பார்லி. இப்ப இது அறுவடை செய்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய இடத்துல அறுவடை செய்திருக்கிறாங்க. ஆஹ் இதர வைக்கோல்களை எல்லாம் மாட்டுக்குரிய தீவனங்களா எடுப்பாங்க, குதிரைக்குரிய தீவனங்களாயும் எடுத்துக்கொள்வாங்க. இந்த நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் வந்து ஆஹ் குதிரைகளை பழக்கிற இடம், ட்ரெயின் பண்ற இடம், பந்தயங்களுக்காக கூட்டிட்டு போறதுக்கு பழக்கிற இடம். குதிரைகள் வந்து சும்மா ரிலாக்ஸா நடந்து ஓடி திரிற இடம்தான் இந்த இடம். இந்த இடம் வந்து சூரியகாந்தி. இப்பதான் இது மொட்டு. இங்க வந்து சோளம் பார்லி மாதிரியே சூரியகாந்தியும் பயிரிடுவாங்க. இந்த சூரியகாந்தி பருப்புகள் எடுத்து ஆஹ் எண்ணெய்க்காகவும் மற்றது வந்து சாப்பாட்டுக்காக சூரியகாந்தி விதைகளை சாப்பாட்டுக்காகவும் இங்க பயன்படுத்துறாங்க.
ஆஹ் இதோட இந்த காணொளியை முடிச்சுக்கொள்கிறேன். உம் மீண்டும் ஒரு நல்ல ஆஹ் அழகான சுவாரஸ்யமான ஒரு காணொளியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. பாய்.